வணக்கம். நான் வணக்கம் என்னுடைய பெயர் சரஸ்வதி. நான் S D N B வைஷ்ணவ கல்லூரியின் தமிழ்துறையின் உதவி பேராசிரியர். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தமிழும் கிறித்தவமும். தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி நம்முடைய ஆண்டு கணக்கில் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது, சைவம் வைணவம் என்று. அதில் அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கிறித்தவமும் தமிழும். கிறித்தவர்களுடைய காலகட்டத்தில் மேலை நாட்டார் நம்முடைய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது தமிழினுடைய வளர்ச்சி எந்த விதமாக இருந்தது என்பதை பற்றி தான் இன்று நம் வகுப்பில் பார்க்க போகிறோம். கிறித்தவ தமிழ் இலக்கியம் ஐரோப்பிய தமிழ் பணிகளுள் குறிப்பிடத்தக்கது ஆகும். சமயத்தை பரப்ப வந்த அவர்கள் தமிழை கற்றனர். அச்சுப்பணி, அகராதி தொகுப்பு, மொழிபெயர்ப்பு, பேச்சு இலக்கண தொகுப்பு, உரைநடை, இலக்கிய பங்களிப்பு என பல வழிகளில் இவர்கள் பங்களிப்பை செய்துள்ளனர். கிறித்தவ சமயத்தை இந்திய நாட்டில் பரப்புவதற்காகவும் வணிக உறவு ஏற்படுத்தி பொருள் ஈட்டவும் பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து இந்தியா வந்த மேலை நாட்டவர் பலர் தமிழ் மொழியை வளர்த்தெடுப்பதில் சிறப்பான பணியாற்றியுள்ளார்கள். வடமொழி பெற்றெடுத்த சேய் தமிழ் மொழி என்று பன்னெடுங்காலமாக எழுதியும் பேசியும் வந்தவர்களுடைய கருத்தை மேலை நாட்டார் நம் நாட்டிற்கு வந்த பிறகு அந்த கருத்தினை மறுத்ததோடு தமிழ் மொழியின் தனித்து இயங்கும் தன்மையை உலகிற்கு அறிவித்தனர். அகராதி, மொழிபெயர்ப்பு, திறனாய்வு, நாட்டுப்புறவியல், பல மொழிகள் தொகுப்பு, படைப்பிலக்கியம், ஒப்பிலக்கணம் போன்ற பல துறைகளில் முன்னோடியாக திகழ்ந்த தமிழ் அறிஞர்கள் பலர் இம்மதத்தில் உண்டு. இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய மொழிகளில் முதன் முதலில் தமிழ் மொழியை அச்சேற்றிய பெருமையும் மேலை நாட்டு கிறித்தவ தொண்டர்களையே சாரும். தமிழ் மொழி வளர்ச்சியில் ஒரு புது வித விடியலை கொணர்ந்த அவர்கள் Portugal, Italy, France, Germany, Poland, England, Denmark, வட அமெரிக்கா முதலிய நாடுகளிலிருந்து குடியேற்ற ஆதிக்க காலத்தில் இந்தியா வந்தவர்கள். வணிகத்திற்கு என்று வந்தவர்கள் ஆட்சியாளர்களாகவும் மாறினாலும் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. அவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்களாக இருந்த மேலை நாட்டவர்களை பற்றி நாம் இவ நம்மளது இந்த வகுப்பறையில் பார்ப்போம். முதலில் ராபர்ட் டி நொபிலி என்பவர். ராபர்ட் டி நொபிலி என்பவர் மிகச்சிறந்த மத போதகராக இருந்தாலும் கூட தமிழ் மொழியின் மீது இருந்த ஆர்வம், தமிழ் மொழியின் மீது இருந்த பற்று காரணமாக அம்மொழியை கற்று நல்ல முறையில் தேர்ந்த சிறந்த மனிதராக திகழ்ந்தார். சிறந்த மதவாதியாக மட்டுமல்லாது சிறந்த மனிதராகவும் மொழிப்பற்று உடைய உடையவராகவும் திகழ்ந்தார்.
ராபர்ட் டி நொபிலி இத்தாலி நாட்டில் பிறந்து தென்பாண்டிய நாடு போல வாழ்ந்த பெரியவர் இவர். தென்மொழி வடமொழிகளில் புலமை பெற்றவர். தமிழருடைய நடை உடை பாவனைகளை மேற்கொண்ட இவர் தத்துவ போதகசாமி என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டார். மந்திரமான கடவுள் நிர்ணயம், இயேசுநாதன் சரித்திரம் என்பன இவர் எழுதிய நூல்களாகும். ஞான உபதேசம் எனும் நூல் இவருடைய சொற்பொழிவுகளின் தொகுப்பாகும். இவர் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். சமயத்தோடு சமய தொண்டு புரிய ஆயிரத்தி அறுநூத்தி ஆறில் தமிழகம் வந்தார். ரோமாபுரி அந்தணர் என்று தன்னை கூறிக்கொண்டார். தத்துவ போதகர் என்று குடிமி பூநூல் போன்றவற்றை தரித்து இந்திய பண்பாட்டில் வாழ்ந்தவர். இவர் தமிழில் பல நூல்களை இயற்றியுள்ளார். வீரமாமுனிவர். இவர் இத்தாலி நாட்டில் பிறந்தவராக இருந்தாலும் லத்தீன், தமிழ், தெலுங்கு, பாரசீக மொழிகள் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இவர் இயற்பெயர் கான்ஸ்டாண்டியஸ் பெஸ்கி என்பதாகும். எண்ணற்ற இலக்கியங்களை தமிழில் படைத்தவர் இவர். காப்பியம், பிரபந்தம், உரைநடை, இலக்கணம், அகராதி, மொழிபெயர்ப்பு ஆகிய பல துறைகளில் உழைத்து தமிழ் மொழியை மேன்மையுரை மேன்மையுறச் செய்த இவர் தேம்பாவணி எனும் பெருங்காப்பியமே இவர் தொண்டின் மிகச்சிறந்த பணியாகும். இலக்கிய மரபினை எவ்வாறு ஊன்றி கற்றுள்ளார் என்பதை இவரது நூல்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இக்காப்பியம் இயேசுநாதரின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரது வரலாற்றை கூறுகின்றது. மூன்று காண்டங்களையும் முப்பத்தாறு படலங்களையும் மூவாயிரத்தி அறுநூற்று பதினைந்து பாடல்களையும் கொண்டு இலங்குகிறது இந்நூல். இதனை சீவக சிந்தாமணிக்கு இணையான காவியம் என்கிறார் பூரணலிங்கம் பிள்ளை அவர்கள். காவிய சிறப்பிலும் கற்பனை வளத்திலும் இது கம்பராமாயணம் போன்றது என்றும் கூறுவர். ஜெருசலேம் நகரை இவர் வருணிக்கும் பாங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்நூலில். வீரமாமுனிவர் திருக்காவலூர் தேவமாதாவின் மீது சந்த இன்பம் மிக்க நூற்றி ஒரு பாக்களை கொண்ட திருக்காவலூர் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியுள்ளார். மேலும் கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்கலிப்பா ஆகிய நூல்களையும் தேவார போக்கில் அமைந்த கருணா கருணாம்பரம்பதிகம் என்ற ஒன்றையும் இயற்றியுள்ளார். தமிழ் நீதி நூல்கள் சிலவற்றை தமிழ் செய்யுள் தொகை என்னும் பெயரால் தொகுத்துள்ளார். நகைச்சுவை ததும்பும் பரமார்த்த குருகதை என்னும் உரைநடை நூலையும் வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம் ஆகிய நூல்களையும் படைத்தவர். திருக்குறள் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். தொன்னூல் விளக்கம், கொடுந்தமிழ் இலக்கணம் ஆகிய இலக்கண நூல்களையும் எழுதியுள்ளார். வீரமாமுனிவரின் சதுரகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகராதி என்றும் சிறப்பை பெற்றிருக்கிறது. மேலும் தமிழ் லத்தீன் அகராதி, போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி ஆகிய இரு அகராதிகளையும் இயற்றியுள்ளார். ஜி யு போப், போப்பையர் என்று இவரை அழைக்கலாம். இவர் திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களையும் புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை ஆகிய நூல்களில் சில பகுதிகளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இத்தொண்டினால் இவருடைய தமிழ் பற்றை அறிய முடிகிறது. இறந்த பிறகு தன்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்குமாறு செய்தவர். இவர் எழுதிய இலக்கண நூல் ஒன்றினை திருவிக்கா வியந்து பாராட்டியுள்ளார். போப்பையர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பல ஆண்டுகள் தமிழ் பேராசிரியராக இருந்து தமிழ் தொண்டு புரிந்திருக்கிறார். கால்டுவெல். பன்மொழி புலமை மிக்க இச்சான்றோர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற அரிய நூலை இயற்றியுள்ளார். இவருடைய திருநெல்வேலி சரித்திரம் வரலாற்று ஆசிரியருக்கு பெரிதும் பயன் தரும். தமிழில் நற்கருணை, தியான மாலை, தாமரை தடாகம் ஆகிய நூல்களை வரைந்துள்ளார். மேற்கூறிய சான்றோர் எல்லாம் மேலை நாட்டில் தோன்றி தமிழகம் வந்து தமிழ் தொண்டாற்றியவர்கள். இங்கு பிறந்து இம்மொழிக்கு தொண்டாற்றியவரும் பலர் உள்ளனர். நாம் தற்பொழுது இந்த வகுப்பில் அறிந்து கொண்டது மேலை நாட்டினுடைய நாட்டினருடைய தமிழ் தொண்டினை பற்றி மட்டும். தமிழ்நாட்டு கிறித்தவர்கள் எவ்வாறு தமிழ் தொண்டினை ஆற்றினார்கள் என்பதை குறித்து அடுத்த வகுப்பில் நாம் அறிந்து கொள்ளலாம்.